வழங்கி அடுத்ததாக திரு குட்டிமணி டிஎம்கே ஆயாமரம் செல்வி கல்யாண ஸ்டோர் அவர்களுக்கு நமது கௌதம் அவர்கள் பொன்னாடை போத்துவார். திரு டாக்டர் கௌதமன் அவர்கள் எம்பிபிஎஸ் அவர்களுக்கு நமது கௌதம் அவர்கள் பொன்னாடை போற்றுவார். Thiru Gopi A G S cement and steels Kanakkupatti அவர்களுக்கு திரு குழந்தைவேலு அவர்கள் பொன்னாடை போற்றுவார். திரு இளங்கோ பத்திர எழுத்தாளர் தாரமங்கலம் அவர்களுக்கு நமது கௌதம் பொன்னாடை போற்றுவார். அரவிந்த் அவர்கள் பொன்னாடை போற்றுவார். தமிழ் மெடிக்கல்ஸ் அவர்கள் ஏடிசி டிப்போ அருகில் தாரமங்கலம் அவர்களுக்கு நமது அரவிந்த் அவர்கள் பொன்னாடை போற்றுவார். ஓகே, பிரைஸ் கொடுத்துடலாம். பிரைஸாக ஐந்தாம் பரிசு ஐந்தாவது பரிசு வெற்றி பெற்றுள்ள மெகாஸ்டார் அணியினருக்கு சிவன் பாய்ஸ் அணியின் மனமார்ந்த வாழ்த்துகள். ஐந்தாவது பரிசாக மூணாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூன்று ரூபாய் வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்ததாக கப்பு கப்
சரி கொடுத்தோம். அப்படியா? ஆமாம் ஆமாம்.
நான்காவது பரிசு வெற்றி பெற்ற பார லெவன் ஸ்டார் வைகுந்தம் அணியினருக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். லெவன் ஸ்டார் பாரக்கலூர் அணியினர் தங்களுடைய மூன்றாவது பரிசை வென்று மூன்றாவது பரிசு திரு குழந்தைவேல் அவர்கள் வழங்குவார்கள். கோப்பை எடுத்து கொடுங்க கௌதம். மூன்றாவது பரிசு வென்ற லெவன் ஸ்டார் பாரக்கலூர் அணியினருக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக இரண்டாவது பரிசு வென்ற செவன் பாய்ஸ் அணியினருக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கோபி அண்ணா வாங்க, கோபி கௌதம் கோப்பு கொடுங்க. இரண்டாவது பரிசு வென்ற செவன் பாய்ஸ் அணியினருக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இரண்டாவது பரிசு வென்ற சிவன் பாய்ஸ் அணியினருக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கோப்பங்கப்பா, கோப்பை முன்னாடி வை, இந்த பக்கம் வாப்பா நீ. அடுத்தபடியாக முதல் பரிசு வென்ற அருண் ஜெய்ஹிந்த் அணியினருக்கு எங்களுடைய மிகப்பெரிய வாழ்த்துக்கள். திரு அன்பழகன் அவர்கள் இந்த பரிசை வழங்குவார். அன்பழகன் மற்றும் குட்டுமணி அவர்கள் இந்த பரிசை வழங்குவார்கள். போடுறோம், எல்லாத்தையுமே மெடல் போட்டுருங்க. அனைவருக்கும் இந்த பொன்னான நேரத்தில் மிகுந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாருமே மெடல் வாங்கிட்டு இங்கே இருங்க, கோப்பை ஒரு டைம் கையில் வாங்கிக்கலாம். நான் அனைத்து நபர்களுக்கும் மெடல் உண்டு, வாங்க. அருண் ஜெய்ஹிந்த் அணியினர் வைகுண்டம் என்ற இடத்திலிருந்து வந்து நம்ம இடத்திலே முதல் பரிசு வெற்றி பெற்றுள்ளார்கள். போட்டோ பிடிங்க, கோப்பை கோப்பை கொடுங்க. அவர் அவர் கையில கொடுத்து கோப்பை கொடுக்க சொல்லிடு, அப்புறம் வச்சுக்கலாம். முதல் பரிசு வென்ற அருண் ஜெய்ஹிந்த் அணியினருக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாய் வாரி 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 வழங்கிய அன்னை ஐஸ்கிரீம் தாரமங்கலம் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இவருடன் இணைந்து தமிழ் மெடிக்கல்ஸ் மற்றும் பார்த்திபன் அவர்கள் இந்த நான்காவது பரிசு வாரி வழங்கியுள்ளார்கள். அன்னை ஐஸ்கிரீம் தாரமங்கலம். அண்ணா நல்ல ஓகே ஓகே நான் நீங்களும் போகணும். அன்னை ஐஸ்கிரீம் அவர்களுடைய குழு தலைவர் அவர்களுக்கு கௌதம் அவர்கள் பொன்னாடை போற்றுவார். நமக்கு நான்காவது பரிசு.